ஓம் நம சிவாய. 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 ஓம் ஹர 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 சிவ சிவாய. ஓம் ஹர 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 சிவாய. ஓம் நம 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 சிவாய. ஓம் ஹர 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 சிவ சிவாய. ஓம் ஹர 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 சிவ சிவாய. ஓம் ஹர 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 சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஹர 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 சிவ சிவாய. நம சிவாய. ஓம் ஹர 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 ஹர. ஓம் நம சிவாய. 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 ஓம் ஹர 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 சிவ சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய. ஓம் நம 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 சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயங்கிறத மந்திரத்தை சொல்லணுங்கிறத அர்ச்சனை பண்றோம். நம்ம நிறைய அவரு தூங்க விடக்கூடாது. இன்னைக்கு நாம தூங்குறோமோ இல்லையே, இறைவனை சிவபெருமானை தூங்க விடக்கூடாது. அதுக்கு தான் தட்டி தட்டி எழுப்புறோம். ஐயா எங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இலையாவோ வில்வமாவோ பூவாவோ நம்ம அர்ச்சனை பண்ணி அவரு எழுப்புறோம். நம்ம தூங்க போகக்கூடாது இன்னைக்கு. அவரையே இந்த கேளுங்கள் தரப்படும், தட்டுனால் திறக்கப்படும், கேளுங்கள் திறக்கப்படும். கட்டாயம் இதை என்ன பண்ணணும், நம்ம தட்டணும். கதவை தட்டினாதானே நமக்கு கிடைக்கும். குபேர வாசல்ல போய் நின்னாதான் நமக்கு குபேர பணம் கொடுப்பான். நம்ம இங்கிறது குபேரா நமக்கு கேட்டது கிடையாது. அது உண்மையாவே இன்னைக்கு நம்ம வில்வ அர்ச்சனை பண்ணி பூவாவா அர்ச்சனை பண்ணி ஐயாவை ஒரு கணம் நம்ம இழுக்க போறோம் இங்க இன்னைக்கு. ஏன்னா உலகத்திலேயே இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல எல்லா சிவாலயிலும் சிவ பூஜை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பூஜைக்கும் ஐயாவை வர வைக்கணும்னா நம்ம தூங்காம ஐயாவை தட்டணும். இன்னைக்கு ஐயா உங்க திருப்பாதத்தை பிடிக்கணும், அவருடைய பாதத்தை பிடிக்கணும். அப்பதான் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும், நம்ம நினைச்சது நடக்கும். கட்டாயம் நம்ம அன்பர்கள் பக்தர்கள் தூங்காதீங்க, வாங்க. மகா சிவராத்திரி வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய இந்த நாளை யாருக்குமே கிடைக்காது. இந்த நாளை மிஸ் பண்ண வேண்டாம். அனைவரும் அவங்க இயன்ற அளவு உதிரி பூவோ ஏதோ கையில் உள்ளது வாங்கிட்டு வந்து நம்ம சிவபெருமானை இன்னைக்கு தூங்காம வைக்க போறோம். அதுதான் நம்முடைய வேலை. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம்
நம சிவாய.
ஐயா.
தினம் குங்குமம்
அடுத்தது வந்து 9 மணிக்கு பொங்கல் அபிஷேகம் வந்து
ஓம்
அது வரைக்கும் நம்ம பாட்டல் ஏதாவது பாடிட்டு இருக்கோம்.
நம சிவாய.
பாத்தீங்கன்னா ஐயா ஒரு அரை மணி நேரம் ஐயா பாடிட்டு அப்புறம் அன்னம் கொடுத்துருவான். சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து அதுக்கடுத்து இது பண்ணிக்கலாம். அன்னதானம் 7 மணிக்கெலாம் 7:30க்கெலாம் கொடுத்துருவோம்.
நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய
நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் காருண்யாய போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் சடையா போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சிறந்தாய் போற்றி, ஓம் சித்தா போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் கடலே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கடா போற்றி, ஓம் செம்பொன்னே போற்றி, ஓம் செல்லா போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவமே போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாயுமானவா போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவா போற்றி, ஓம் தோலா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நண்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டா போற்றி, ஓம் நான்மறையா போற்றி, ஓம் நிறைவே போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் பண்ணே போற்றி, ஓம் பித்தா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் புராணா போற்றி, ஓம் பெரியாய் போற்றி, ஓம் பொருளே.
சிவாய. ஓம் நம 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 சிவாய. ஓம் ஹர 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 சிவ சிவாய. ஓம் நம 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 சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.